SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்களுடைய ராசியிலேயே முழு ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக சிறப்பான ஒரு காலகட்டங்க. இது மேஷ ராசிக்கு வந்து மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம். ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பண்றதுனால உடல் பலம் கூடும், மனோபலம் கூடும், மனோ தைரியம் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையில சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பண்ணுவீங்க. மேசராசிக்காரங்க வந்து எப்போவுமே சுறுசுறுப்பு தான், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி தான், எடுத்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு அந்த வேலைகளை முடிக்கணும், இதுக்கு அடுத்து வந்து அடுத்த கட்ட வேலைகளுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முழு மூச்சா, முழு அது என்ன சொல்றது, முழு முழு வீச்சா அவ்வளோ அழகாக எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க மேசராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தான். ஏன்னா ராசி அதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால கோபம் அதிகரிக்கும். இப்போது ராசி அதிபதியே வந்து ராசியில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த டயத்தில் கோபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு. அதனால அதை மட்டும் வந்து கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே கோவப்படணும், எங்கே கோவப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. எடுத்ததுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் கோவப்பட்டு என்னைக்கு வேணே இவன் இப்படி இருக்கான் அப்படின்ட்டு நம்மகிட்ட நம்மளுடைய நண்பர்களுக்கு கூட வந்து நம்மகிட்ட வந்து மூவ் பண்ண மாட்டாங்க. ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. ராசி அதிபதியினுடைய சிறப்பான எட்டாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? எட்டாம் இடமான விருச்சிகத்துல பதியுது. எட்டாம் இடமான விருச்சிகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு இடம். ஓகேங்களா? இந்த டயத்தில் மேஷ ராசிக்காரங்க ஒரு அதாவது சில மறைவுத்தன்மையான ஒரு வேலைகள், சில மறைமுகமான ஒரு வேலைகள் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை மாதிரியான ஒரு வேலைகள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து சில முயற்சிகள், சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். யாருக்கும் தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணுறது, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு சில வேலைகள் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சில ட்ரைலாம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இதனால் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் மேஷராசிக்காரங்களுக்கு. ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. கூட்டு தொழிலை நோக்கி போகலாமா, கூட்டு தொழில் பண்ணலாமா, கூட்டு தொழில் வந்து லாபங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து மேசராசிக்காரங்க இந்த டயத்தில் செயல்படுவாங்க. தாராளமாக கூட்டு தொழில் வந்து ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன கடையில் வச்சிருக்கவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து புதிய வரவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துல வந்து இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் அவர் தான். ஏழாம் அதிபதி அண்ட் இரண்டாம் அதிபதி இவர் தான் சுக்கிர பகவான் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டமாக வந்து இந்த டைம் வந்து அமையும். ஏன்னா ஏழாம் அதிபதியுமே வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய கை ஓங்கும் இந்த டயத்தில். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவி யாராக இருந்தாலும் சரி தான். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மேசராசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய கை வந்து இந்த டயத்தில் ஓங்கும். ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து வாழ்க்கை துணைவி அவங்க வந்து அவங்க தான் குடும்பத்தில் வந்து எல்லா விதமான விஷயத்தையும் எல்லாமே கரெக்டாக பார்த்துக்குவாங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும், குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு வந்து நம்ம ஒரு சேஃப்டிக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே உங்களுடைய குடும்ப தலைவி இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்ப தலைவர் அவர் வந்து அவர் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பார்த்துக்குவார். ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப தன்மையாக இருக்கும். இந்த டயத்தில் கோபம் வெளிப்படும் தான், இருந்தாலுமே வந்து அந்த கோபம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு வந்து அவ்வளோ தன்மையாக இருக்கும், அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால கவர்ச்சிகரமாக இருக்கும் பேச்சு. அது என்னங்க கவர்ச்சிகரமாக பேச்சு இருக்கும், அது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமையாக இருக்கும். எந்தெந்த இடத்துல வந்து இனிமையாக பேசணும், எந்த இடத்துல வந்து ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக பேசணும் அப்படிங்கிறத கரெக்டாக அந்த டயத்தில் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு யார் அப்படின்னா பாக்யாதிபதி, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க மேசராசிக்காரங்க இந்த டயத்தில். அப்படி புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதில் நல்ல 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 லாபங்கள் இருக்குது, நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. ஏன்னா லாபாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் வந்து அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இதனால சின்ன சின்ன இடையூறுகள் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால என்ன பண்ணுங்கன்னா மேசராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தடைகள் எல்லாத்தையுமே வந்து சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மூன்றாம் இடமான உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாமே வந்து உங்களுடைய கஷ்டத்திலேருந்து வந்து வெளியில கொண்டு வந்துருவாங்க. இல்லை அப்படின்னா சிரமமான ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக சில விஷயங்கள் வந்து சேர்ந்துடும். இது எல்லாமே நல்ல நல்ல விஷயத்துக்கு எல்லாமே நடக்குது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி சூரிய பகவான் அவருமே 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவர் புதன் பகவான் வந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பக்கத்துணையா பக்கபலமா உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க. உங்களுடைய தாய்மாமன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் மேசராசிக்காரங்களுக்கு. இதுவரைக்கும் மேசராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.